வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்கல. ஆனால் வாக்களிக்காத மக்களை தான் நான் அரவணைக்க போகிறேன். நாங்கள் அரசியல் கட்சிக்காகண்டில் எங்களோட இடம் விடுவிக்கப்படும்.
வயது 90.
ஓ.
மக்களுக்கு தொண்டு செய்கிறதான் வேலை.
எல்லாருக்கும் சொல்லுங்க, இதுக்கள் எங்களுக்கு ஒரு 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 ஸ்வீட் விழுந்த மாதிரி. அப்போ எங்களுக்கு விடிவு காலம் நெருங்கி கொண்டிருக்கு. எல்லாம் அது இனி இல்லைன்ற உயர் பாதுகாப்பு வலயங்கள் அதெல்லாம் திறந்து இப்போ எங்களோட ஊரில் போய் கதிரையை போட்டு ஆறுதலாக இருக்க போகிறோம். இந்தியாவும் சில பாரதரான்னு சொல்லி சொல்லலாம், அவ்வளோத்துக்கு பவரில் இருக்குது.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ், பலாலி மண்ணின் மைந்தன். ஆம், வலிகாமம் வடக்கின் உறவுகளே, கடந்த 35 வருடங்களாக நாம் ஏமாந்தது போதும். இனியும் ஏமாறிக் கொண்டிருக்க எங்களால் முடியாது. அந்த வகையில் தற்போது கிடைத்துள்ள சந்தர்ப்பத்தை தக்கபடி நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே எதிர்வரும் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பலாலி புனித ஆரோக்கிய மாதா ஆலயத்திலே, ஆலய வளாகத்திலே மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பொதுக்கூட்டத்துக்கு மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களின் தேசிய மக்கள் சக்தி NPP கட்சியின் அரசியல் பிரமுகர்கள் வருகை தரவுள்ளனர். எனவே அவர்களுடன் எமது காணி விடுவிப்பு மற்றும் மீள் குடியேற்றம் குறித்து கலந்துரையாடல் நடைபெற உள்ளது. எனவே காணி உறுதி வைத்திருப்பவர்கள் அதன் போட்டோ பிரதியையும் தம்முடன் கொண்டு வருமாறு வேண்டப்படுகின்றீர்கள். ஆகவே பாதிக்கப்பட்ட வலி வடக்கின் மக்களே, தமிழ் அரசியல்வாதிகளை நாம் நம்பி ஏமாந்தது போதும். எனவே ஒன்றாய் எழுவோம், எமது நிலங்களை நாமே மீட்போம். ஒன்றாய் எழுவோம், எமது நிலங்களை நாமே மீட்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் வரவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அன்புள்ள உறவுகளே, என்னுடைய C.N.H.Charles என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். உறவுகளே, நில விடுவிப்பின் பொதுக்கூட்டம் குறித்து பொதுமக்களையும் சமூக மட்ட பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களையும் சந்தித்து கலந்துரையாடினோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
எங்களை திக்கு திக்காக தான் இருக்கணும். எங்களை வவுனியாவிலிருந்து முல்லைத்தீவு கிளிநொச்சி அப்படி வரவேடா. அப்போ அதுதான் நான் உங்களோட ஒரு அமைப்போட கதைச்சா தானே நீங்கள் இந்த மக்களுக்கு சொல்லுவீங்க. அப்போ நாங்கள் தனியாக பலாலி என்று கதைக்கையில் வலிகாமம் வடக்கில் உங்கள் குடியேறாத ஆட்கள் 3000 ஏக்கர் காணி இருக்குது. அதில் 3000 குடும்பம் இருக்குது.
3000 குடும்பத்தை நீங்கள் அஞ்சு அஞ்சு வீதமாக அஞ்சு அஞ்சு குடும்பம் ஒரு போட்டால் பாருங்க எவ்வளோ போட்டு வருமோன்னு. நான் சொன்னாங்க, நாங்கள் எல்லாரோடும் தமிழ் கட்சிகளோடு EPDPயோடு எல்லாரோடையும் கதைக்க இந்த வீடு என்ன பலப்படுத்து என்ன பலப்படுத்துன்னு முடிய. இன்றைக்கு சார் இப்போ அங்கே செய்திருக்கிறார், அலரி மாளிகை முந்தினா நேற்று திறந்திருக்கிறார். மற்றது அங்கே ஜனாதிபதி மாளிகை எல்லாம் அது இனி இல்லைன்ற உயர் பாதுகாப்பு வலயங்கள் அதெல்லாம் திறந்தது ஒரு சிம்பிள். அவர் கேட்டால் நீங்கள் உங்களோட குறிப்பிட்ட காணி ஆமிக்கு தேவையான காணி ஒன்று கேட்டேன். நான் சொன்னேன் இல்லை தேவையில்லை, அவ தங்களோட வருமானத்துக்காக வச்சிருக்கணும். எங்களோட காணியில் தோட்டம் செய்து அவ கொண்டு வந்து சந்தையில் கொடுக்க நாங்கள் காசு கொடுத்து கொடுக்குறோம்.
ம்.
அப்படி வந்து அப்போ நாங்கள் ஒருக்கா சந்திப்போம், சந்திச்சு போட்டு மேற்கொண்டு விஷயத்தை செய்வோம்னு சொன்னோம்.
ம். ம்.
இந்த விஷயம் எவ்வளோ நாளும் அவருக்கு தெரியாமல் இருந்தார், உங்களையும் கேட்டிருக்கோம்.
இல்லை.
இவ்வளவு விஷயமும்
ம்.
இப்போ ஆறாம் மாதம்
ஆ.
வந்தவர் உங்களுக்கு போலீஸ் எல்லாம் ஒருமிச்சு வந்துச்சு.
ஓ. ஆ. ஆ.
அதுக்கு முதல் நாள் போய் சந்திச்சேன்.
சரி. ஆ.
சந்திச்சு பின்ன அடுத்த நாள் வியாழக்கிழமை, திங்கட்கிழமை சந்திச்சேன்.
ம்.
வியாழக்கிழமை மயிலடிக்கு வாரேன்னு எனக்கு உத்தரவாதம் வழங்கப்பட்டது.
ம்.
பிறகு டைம் சொல்லணும், பிறகு சொல்ல சகல விஷயமும் நான் எழுத்து மூலம் கொடுத்துட்டேன்.
ஓ. கொடுத்து கிடக்கோ. ஆ.
மற்ற என்னென்னா என்னை பொறுத்தவரையில் அரசியல்வாதிகள் ஆறுன்னா என்ன மக்கள் என்ன எங்கட நிலப்பாடை அவைகள் விளங்கி கொள்ளணும்.
விளங்கி கொள்ளணும்.
இவங்க சொன்னால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க.
ஆ.
மற்றவங்க சரி செய்யுங்க என்ன பலப்படுத்துங்கன்னு தான் சொல்லிடணும். மற்றவங்க பொட்டி வாங்குறாங்கலாம் மற்ற மூத்த ஆனால் கூட்டமைப்புக்காரன் கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அது முடிஞ்சதோ முடியல வேறு பிரச்சனை.
ஓ.
நாங்கள் அரசியல் ஒன்று இல்லாமல்
எங்கள்ட
எங்கண்ட விஷயத்தை கொண்டு போகணும்.
எங்கட விஷயத்தை கொண்டு போகணும்.
அரசியல் வேண்டிய அரசியலால் போய் வராது.
வேற எந்த அரசியலாலும்
ஓ. இவை தங்களுக்கே ஒற்றுமை இல்லை.
அவையே நான் மூணாக பிரிஞ்சு போய் நிற்க என்ன மக்கள் பிரச்சனை இல்லை.
ஓ.
இப்போ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒழுங்கு பண்ணுங்க, நான் சொல்கிறேன்.
ஓ.
வீடியோ பிடிச்சி கொண்டு
இல்லை, அந்த நீங்களும் உங்களுடைய அமைப்பு கூட அந்த ஃபோட்டோ காப்பி இதுகளையும் மக்களையும்
ஓ
எடுத்துக்கொண்டு 13 இங்கே வரணும்.
இல்லை எங்கே கவர்மெண்ட் இல்லை இப்போ.
அது சிக்கல் கொஞ்சம் என்ன இந்த உறுதி கேட்டால் ஜனங்கள் எங்களுக்கு 108 கேள்விகள் கேட்கும்.
அதுதான்
ஓ.
நீங்களே வாங்க கொண்டு சொல்லுங்க.
அதால் நாங்கள் கொமனா கட்டத்தை கொடுப்போம்.
ஓ. பெற வேண்டாம், தலைமை ஆக்கள் வந்தால் சரி வரைக்கும் அவர் தங்கட தங்கட காணின்ற உறுதின்ற ஃபோட்டோ காப்பியை கொண்டு வர சொல்லியிருக்கேன்.
ம். ஆ.
இப்போ நாங்கள் இப்போ இந்த பலாலி அண்டனிபுர இதுகள் அமைப்புகள் எல்லாத்தோடையும் கதைச்சு கொண்டு வாரோம்.
ஒவ்வொரு அவங்களையும் காய்ச்சிட்டு வாரோம்.
அவை எல்லாம் சப்போர்ட் பண்ணி நம்ம வர்றேன்னு சொல்லியிருக்கணும்.
ஓ.
அப்போ ஐயாட்டையும் இருக்கா போய் சொல்லி போட்டு ஐயாவையும் வர சொல்லி போட்டு உங்களுக்கும் அங்கே மயிலிட்டியில் காணி கிடக்கு தானே
காணி கிடக்கும், அவற்ற காணி தான் புல்லா
உள்ள சரியோ.
எவ்வளோ காணி.
அந்த ஃபோட்டோ காப்பியும் கொண்டு நீங்கள் உங்களோட செய்தி யாருக்கு பரிமாறக்கூடிய ஆட்கள் இருக்கணுமோ அவைக்கு சொல்லி வார ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் தேதி 10 மணிக்கு ஏன்னா 9, 9:30க்கு எல்லாம்
ம்.
எல்லாம் வந்துடணும்.
அங்கே வந்துடும். வந்தால் நாங்கள் அவர் அங்கே வருவார்.
ம்.
ஓ கதைப்போம். ஆக்களை கொண்டு போய் கோயிலுக்கு கொண்டு போகிறோம். அப்போ அன்றைக்கெல்லாம் 30 பேர் வந்துச்சுன்னா எங்கட நர்ராயன்ட்டு தெரியும் தடியர் சிமெண்ட் ஃபேக்டரியில் வேலை அவற்றை மர்மம் தான் நான். சரி, அவன் குடும்பம் தான் போன 4ஆம் தேதி பொங்கினார். அப்போ அப்படித்தான் சேர்த்து ஆக்களை கொண்டு போடுறோன்னா அப்போ நாங்கள் ஒருக்கா 13ஆம் தேதி சந்திப்போம். எனக்கு இடத்தை இருக்கா எனக்கு அறிவிங்கன்னு சொன்னார். அப்போ தன் டெலிஃபோன் நம்பர் எல்லாம் தந்து இடத்தை அறிவிக்க சொல்லி ஓமன்னு சொல்லி போட்டு வந்தேன். நான் தான் 12ஆம் தேதி கொழும்பு, 10ஆம் தேதி என்ன கொழும்பு போகிறோம். கொழும்பு போய் வந்து சில வேளையில் அதிரடியாகவும் சில வேளையில் திறக்கப்படலாம் பாதை. ஏன்னா உங்களுக்கு தேவையில்லாமல் சும்மா வச்சிருக்கிறீங்களா பாதை.
எங்களுக்கு செய்தது.
ஐயா, உங்களை நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாம் எங்களுக்கு இப்போ நீங்கள் கன நாள் சொல்லி போட்டீங்க, எங்களுக்கு நல்ல சந்தோஷம். இந்த அளவு வயதிலேயும் எங்களோட இந்த மீள் குடியேற்றத்துக்கான ஒத்துழைப்பு வழங்குறது.
ஒத்துழைப்பு
அதே மாதிரி எங்களுக்கு இப்போ உங்களுக்கும் சேர்த்து எங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து நாங்கள் இப்போ 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 10 மணிக்கு நாங்கள்
13ஆம்.
அங்கே வரோம்.
இந்த ஆரோக்கியமாதா கோயிலில் ஒரு கலந்துரையாடல் அரசியல் பிரமுகர்மார் வந்து எங்களை சந்திக்கணும்.
நீங்கள் 9க்கே வந்துடுங்க.
ஓ நான் ஓ ஓ
அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணினால் அவ சில வேளையில் இப்போ நாங்கள் விடியவும் சில வேளையில் பாரதரான்னு சொல்லலாம். அவ்வளோத்துக்கு பவரில் இருக்குது.
இருக்குது. ஓ
அதுக்காக நாங்கள் எல்லாரும் ஒத்துழைச்சி நாங்கள் அன்றைக்கு எங்களோட பிரச்சனைகளை சொல்லுவோம்.
ஓ
அதால் நீங்கள் வரைக்க உங்களோட காணி உறுதின்ற பிரதியை கொண்டு வந்தால் சரி.
உறுதி ஃபோட்டோ காப்பி.
கொஞ்சம் துளைஞ்சி போச்சு கிடக்கிற கொண்டாடுறது.
ஓ கிடத்த கொண்டாருங்க.
என்னங்க துணையை விட்டுட்டு இருக்கிறீங்க?
ஒரு சின்ன கத்தி உடி எடுத்துட்டு கொண்டு போய் திரும்பி வாராண்டுட்டு போனா தானே
ஒன்றும் எடுக்க என்ன மட்டும் முடியல.
எங்களுக்கு தெரியுது ஐயா. இப்போ நாங்கள்
அடுத்த கட்டம் போகணும்.
ஆரோக்கிய மாதா கோயில் நிர்வாகத்தோட கதைச்சிருக்கிறோம்.
ஓ
மற்றது கடத்தொழில் சங்கம்
மயிலிட்டி
சங்கத்தோட சங்கத்தோட.
இருக்கிறோம். மற்றது ஃபாதரோட கதைச்சிருக்கிறோம். ஃபாதர் எல்லாம் எங்களுக்கு நீங்கள் லெட்டரே தர வேண்டாம், உங்களுக்கு இல்லாத இடமோ நீங்கள் வந்து செய்யுங்கன்னு சொல்லி போட்டோம். மற்றது வேறு பலாலி ஆர்டிஎஸ் தலைவர் நவரத்னம் அவர் தந்தை அங்கத்தை ஆக்களை எல்லாரையும் கொண்டு வாரன்னு சொல்லியிருக்கிறார்.
ஓ
மற்றது மயிலிட்டி மீள்குடியேற்ற
அலோசி
சங்க தலைவர்.
தலைவர் அலோசியஸோட கதைச்சி கூப்பிட்டு கதைச்சினாங்க.
அலோசி அலோசி இப்போ கூப்பிட்டு கதைச்சது.
அப்போ அவை எல்லாரும் பூரண
எங்களை.
ஓ
ஒத்துழைப்பு தாரன்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ எங்களுக்கு இன்னும் நான் ஒரு 2 அமைப்போடு இப்போ உடுப்பிட்டிக்கு போகிறோம்.
பேசணும்.
மற்றது இங்கே பலாலி தெற்கில் இருக்கணும் எங்களோட உறவுகள்
கொத்தியாலடி ஆக்கள் கொத்தியாலடி
ஓ ஓ
கொத்தியாலடியாக்கள் அவையே இருக்கா சந்திக்க போகிறோம். ஏனென்றால் நாங்கள் மற்ற நேரமும் கொஞ்சம் மட்டு மட்டாக இருக்கிற மழையில் குழப்பி விட்டுடுது எல்லாருக்கும் தான்.
எல்லாமே எல்லாரும் வர வேணும்.
உங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
எனக்கு
90 வயசில் இப்படி நிற்கிறீர்கள்டா. நாங்கள் 70 வயது உங்களுக்கு கிட்டக்கத்தான் நிற்கிறோம். ஆனால் இளம் பொடியங்கள் ஒருத்தரும் எங்களை சப்போர்ட் பண்ண கூட.
அவ 92 பேர், இன்னும் 12 பேர் கூட.
அப்போ இந்த வயதுக்கு நாங்கள் இருக்கணுமென்று தான் என்னென்னா அந்த பொது தொண்டு செய்கிறதுக்கா சரியோ.
அதுதான்.
எங்களுக்கு இதால் ஒரு லாபம் இல்லை, எங்களோட பொக்கெட்டு தான் தமிழ் அரசியல்வாதி பொக்கத்தை நிரப்புறாங்க, நாங்கள் பொக்கத்தை இழக்கிறோம். சரியோ, எங்களுக்கு மக்கள் போய் குடியேறணும். வலிகாமம் வடக்கில் சந்தோஷமாக மக்கள் வாழணும்.
சந்தோஷமா மக்கள் வாழ வேணும்.
இப்போ எல்லாம் வரைக்க பார்த்தேன், இந்த ஆரோக்கிய இந்த அண்டனிபுரத்தில் மர இடலுக்கு கதிரை போட்டுருக்கு, இவ்வளோ சந்தோஷமாக கிடக்கு. நாங்கள் இப்போ எங்களோட ஊரில் போய் கதிரையை போட்டு ஆறுதலாக இருக்க போகிறோம்.
இன்றைக்கு மாறி சந்தோஷமாக இருக்குது.
அவர் ஒரு வசனம் சொல்லியிருக்கிறார், எனக்கு வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்கல, ஆனால் வாக்களிக்காத மக்களை தான் நான் அரவணைக்க போகிறேன். சரியோ, அவைக்குத்தான் நான் என்ன செய்கிறேன்றாலும் செய்யலாம். அது அது என்னவோ தெரியாது, எங்களுக்கு அந்த கண்ணூடாக தெரியுது. இப்போ அவர் செய்து கொண்டு வர வேலை திட்டங்கள் சரியோ.
வேலை. ம்.
இப்போ ஒரு கிழமைக்கு முன்னுக்கு ஜனாதிபதி மாளிகையில் நடந்த இப்போ அது மூடின தெரியுமோ, அந்த லொரியால் கொண்டு மத்திய வங்கியை உடைச்சாங்க.
ம். ஓ,
அந்த நேரம் மூடின கதவு இப்போ மூன்று ஒரு கிழமையால தான் இப்போ திறக்கப்படும்.
எந்த கதவு? எந்த அந்த
அது அந்த ஜனாதிபதி மாளிகை அந்த பாதை இப்போ நேற்று முந்த நாள் மாளிகை பின்பக்கம் கதவு இதெல்லாம் திறந்து விட்டாச்சு.
மாளிகை. ஆ. ஆ. ஓமண்டான்.
ஓ, அப்போ எங்களுக்கு விடிவு காலம் நெருங்கி கொண்டு இருக்குது.
திறந்த எங்களுக்கும் கீரி மேலே திறந்து விட வேணும்.
திறக்கும். ஓ, அதை 4 பாதை சொல்லி இருக்கிறோம்.
ம்.
ஒன்று பலாலி 764, இது காங்கேசந்துறை கீரிமலை, மற்றது myliddy kadduvan, மற்றது அச்சுவேலி ஒட்டப்புலம் vasavilan tellipalai, அது அராலிக்கு போகுது.
ம். ம். ம்.
அந்த போகுது.
அப்படியே அப்படியே போகுது.
அந்த 4 பாதையும் எங்களுக்கு திறந்து விட சொல்லி
ஓ,
யாழ்ப்பாணம் பார்க்க சொன்னேன்.
அதான் பலாலி 64. அதான் இல்லை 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 இப்போ விளங்குது.
எங்களுக்கு அப்பா சிங்கள மக்கள் எதிரிகள் இல்லை.
அங்கே சிங்கள மக்களுக்கு, யாழ்ப்பாணம் இந்த தமிழ் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தால் இன்றைக்கும் அரசியல்வாதிகள் தங்கட
ம். பொக்கெட்டு நிரப்பினான்.
பொக்கெட்டை நிரப்பி சந்தடியை வளர்க்குற வழியா எங்களுக்கு இதுவரையிலே யார் வந்து கேட்டவன், நீ என்ன 35 வருஷமா நீங்கள் ஊருக்கு போயிலே என்ன பிரச்சனை, பார்லிமெண்ட்டில் கதைச்சிருக்கிறாங்களோ?
ஓ, ஒன்று ஒரு தரம் வர இல்லை. ம். இல்லை, அதுதானுங்க கெட்டிக்காரன் சொன்னது.
ஒரு தரம் இல்லை. சரி. ஓ.
ஐயா இங்கவா, நான் சொன்னாண்டு பறையாத எல்லாம் மாவை தான் இதுக்கு கால்.
ம். ம். காலோ.
மாவை சொல்றதை செய்யாவிட்டா ஏச்சியோ ஈயோ எல்லாரையும் காட்டுக்கு அனுப்பி போடுவான்.
ஓ ஐயா, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
அவன் கள்ளன் தான் இது எல்லாத்துக்கும் கால். ம்.
இன்றைக்கு பலாலி ரோட்டு உங்களோட காலத்திலேருந்து எங்களோட காலம் வரைக்கும் முந்தி இந்த இந்த பலாலி ரோட்டு தானே ஏர்போர்ட் ரோட்டு.
போட்டாங்க.
ஏன் நீங்கள் இப்போ அங்கால கிராம கொட்டடியால் பாதையை திறந்து செய்து நீங்கள் தண்டை மாவட்டபுரத்தையும் அங்கே தங்களோட இதை டெவலப் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் போட்டு
எங்களை கூப்பிட்டு எல்லாம் செய்துக்க நாங்கள் கோயிலில் மாவட்டத்தில் போய் எல்லாம் வந்து நீ பந்தை அடிச்சு கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு எங்களுக்கு தட்டி கழிச்சு போட்டாங்க.
தட்டி கழிச்சு போட்டீங்க.
ஆ, நான் அதுதான் எலெக்ஷனுக்காக இந்த ஆட்கள் வரவே படம் துறக்கூடாது பேசி கலைச்சேன்.
ஆமாம். ஓ
எங்களுக்கு முழுக்கக்கால் மாவை.
மாவையோ
இனி அது மட்டுமல்ல, நான் இந்த கொமாண்டரை கூப்பிட்டவை கச்சேரிக்கு என்ன வரை சொன்னது, நான் மாட்டேன்ட்டேன்.
தங்களுக்கே ஒற்றுமை இல்லை. ஓ ஓ
அப்போ இவ 70 பேருக்கு மேலே பஸ் கொண்டாந்து என்ன கேட்டவை, எங்களை மயிலட்டியிலாக்களும் கிழக்க இருக்கணும் பருத்துறையில், நான் மாட்டேன்ட்டேன்.
ம் எடுக்கிறேம்மா படுத்துறது.
பேருந்து கட்டியாராச்சுக்கு சொல்லி உங்களோட தாத்தாவை கூப்பிடுங்க, அவர் மாட்டாராம் என்று சொல்ல பேருந்து அவர் ராஜாவாக கண்டு நாளைக்கு 4 மணிக்கு வாண்டு நான் மாட்டேன்ட்டேன்.
ம் ஓ ஆ ஓ
பேருந்து வில்லங்கப்பட்ட அப்புறம் நான் போனேன்.
ம்
நான் போக மாவையும் அவரும் அங்கே இருக்கேன். நான் பிந்தி போனேன், முதல் போயிட்டோம்.
போட்டிடம்மா. ஆமாம்
அப்போ இவங்க 70 பேர் 7000 ரூபா கொடுத்து பஸ் பிடிச்சி போனவங்க. அப்போ எங்களோட பாதகன் தேவராயனும் மற்றது இவன் மரியரட்னமும் மற்ற அவன் பேர் டாக்டர் டெரகப்பன், அவை 3 பேரும் பாதகம் தான் உள்ளுக்கும். 7000 ரூபா பஸ் பிடிச்சி போனவங்க
பஸ் பண்ணு.
வெளியில
கச்சேரி வெளியில் இருக்கிறாங்க. நான் போனேன், ஏன்றா வந்து நீங்கள் அப்போ உங்களையும் கூட்டிக்கணும் வந்து இருக்கே இடம் இல்லையா. அப்போ நான் போகிறேன், கச்சேரி கதவு திறந்துருக்குது. அப்போ மாவையோட எங்களோட கொமாண்டர் இருக்கிறார்.
ஓ
தாத்தா வாவன்ட்டு என்னை கட்டி பிடிச்சி கொஞ்சி ரெண்டு கேட்க இவன் கேட்குறான், யார் இந்த கிழவன்
ஆ
பாருங்க.
மாவே. அப்போ நான் உங்களுக்கு முந்தி சொன்னாலே, அப்போ இதெந்த உண்மை உண்மை இருந்தால் உத்தமன் தான் உத்தமன், இவரை போல ஆள் இல்லை.
இவனே
ம்
ரெண்டு தனக்கு பக்கத்தில் அவருக்கு பக்கத்தில் அவர் அங்கே என்ன அந்த பெரிய இதில் இருக்க விட்டு பிறகு நான் கதைக்க வேண்டியெல்லாம் கதைக்கிறேன்.
ம் ஆமாம்
அதுக்கு பிறகு மரியமாக்கள் அங்கே போக அடுத்த நாள் குறை நிற்க வேண்டாமா செல்வான்ற காலத்தில் என்ற காரில் நான் எல்லா இடம் இதை கூட்டிக் கொண்டு போனால் சரத்தோடும் சேட்டோடும் இவ்வளவு நான் போனான்.
கொடு சரி.
என்ன இப்படி கேட்குறேன்? அப்போ அதுக்கு பிறகு வேறு இப்படி சொல்லிடுவேன். அடுத்த நாள் இதை இப்போ குறை நிற்க வேண்டாமா, தான் மறந்து போய் நான் மன்னிக்கட்டுக்கான்.
ம் மணி
யாரா இருந்தாலும் ஒரு மரியாதை கொடுக்கும்,
எல்லாத்தையும்
ஆ மணி.
மறந்தது மறக்காது.
மறந்தோ மறக்காதோ இப்படி நான் அதுக்கு பிறகு நியாயமான கதையெல்லாம் கதைச்சு கதைக்க வேண்டியெல்லாம் கதைச்சு விட்டு வந்தேன்.
ம் சரி. நீங்கள் 13ஆம் தேதி 10 மணிக்கு 9, 9:30க்கு அங்கே வந்து நில்லுங்க. சரி சரி.
நானுங்கோ மக்கள் நானுங்கோ எனக்கு வயது 90, மக்களுக்கு தொண்டு செய்கிறதான் வேலை.
ஓ வேலையோ.
நான் மற்ற போல உழைச்சி பொக்கெட்டுக்கு வைக்கிறேன் இல்லை.
ஆமாம்,
நான் இவ்வளவு 2 32 இழந்து நிற்கிறேன். ஆனால் நான் மக்களுக்கு தான் உதவுகிறேன்.
உதவி செய்கிறேன், வருவேன்.
நான் கட்டாயம் 13ஆம் தேதி வெள்ளன வருவேன்.
சரி சரிங்க. நாங்கள் நேற்று போய் அவற்றை அமைப்பாளர் அவர் சந்திரசேகரன் ராமலிங்கம் சந்திரசேகரத்தோட கதைச்சி அவர் எங்களோட மக்களை ஒருக்கா சந்திக்க விரும்புகிறார். அப்போ அது வார ஞாயிற்றுக்கிழமை ஆரோக்கிய மாதா கோயிலில் 10 மணிக்கு எங்களை ஒரு ஒழுங்கு பண்ண சொல்லியிருக்கிறார் கூட்டம். அப்போ இப்போ நாங்கள் செய்திருக்கோம், நீங்கள் உங்களோட இது வரைக்க உங்களோட உறுதியின் ஃபோட்டோ காப்பியை கொண்டு 9, 9:30க்கு அங்கே ஞாயிற்றுக்கிழமை
உறுதி போட்டோ காப்பியர் கொண்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை.
பூசை அங்கதான்.
சரி, இப்போ ஒரு அமைப்பாக தானே இப்போ நாங்கள் தனிப்பட்ட குணசேகரம் கொண்டே கொடுக்கல.
கொடுக்கல.
அப்போ ஒரு அமைப்புகளுக்களால் இப்போ நாங்கள் எங்களுக்கு பலாலி உதயலாணி மக்கள் ஒன்றியம் என்ற ஒரு அமைப்பு இருக்குது. அதில் நான் தலைவர். எங்களுக்கு பலாலி சக்திவேல் முருகன் என்று சொல்லி ஒரு கோயிலில் நான் செயலாளர். அப்போ அந்த அமைப்புகள் கூட கொடுக்க லெட்டரேட்டில் கொடுக்க தான் எங்களுக்கு அந்த அவைக்கு ரீச் ஆகும். இது நாங்கள் தனிப்பட்ட முறையில் குணசேகரம் ஒரு கடிதத்தை கொடுத்தால் அவர் இதில் எடுத்து சரி.
அது
அப்படி ஒவ்வொரு இப்போ நாங்கள் இப்போ எல்லாம் இப்போ மயிலிட்டியிலிருந்து
இப்போ மயிலிட்டிலேருந்தும் கூப்பிட்டு கதைச்சிட்டேன். நிறைய பேரோட கதைச்சு இப்போ கடைசி
அலோசியஸை சந்திச்ச நாங்கள். அவர் மீள் குடியேற்ற இது மயிலிட்டி
மெட்டக்கடை
தலைவர். மற்றது இப்போ பலாலி கிழக்கில் போய் இப்போ சந்திச்சு நாங்கள் ஆர்டிஎஸ் தலைவர் அவர், சுடலைக்கு தலைவர். மற்றது பலாலி ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு ஒரு பெரிய பெரிய பிரமுகர், அவரையும் சந்தித்தோம். மற்றது இப்போ பலாலி அண்டனிபுர கடத்தொழிலாளர் சங்க தலைவர் அவையை சந்திச்சு நாங்கள்.
கடத்தொழிலாளர் சந்திச்சாச்சு, ஃபாதருக்கும் சொல்லியாச்சு, ஃபாதருக்கும் சொல்லி எல்லாம் ஓகே ஆச்சு, அவரும் வருவார்.
மற்ற கோயில் ஆரோக்கிய மாதா கோயில்
இனி என்ன ஒரு அந்த ஒத்தியாலடி ஆக்களை சந்திக்க வசாவதான் போகிறோம்.
ஓ
ஆரோக்கிய மாதா ஃபாதரோடையும் சந்திச்சிருக்கிறோம்.
ம்
மற்றது அது இந்த செயலாளரோடையும் கதைச்சு எங்களுக்கு அந்த இடம் இப்போ ஓகே பண்ணிட்டு இப்போ ஃபாதர் வந்து கதைச்சு நீங்கள் வந்து செய்யுங்கோ.
ம் ஆ
நான் அப்போ நாங்கள் அவருக்கும் ஒரு லெட்டர் ஒன்று இப்போ கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மரியாதைக்கு
லெட்டர் வேண்டாமன்றார், நாங்கள் ஒரு மரியாதை உங்களுக்கு அழைப்பு
அழைப்பு.
அழைப்பு தன்ற. மற்றது நீங்களும் உங்களுக்கு உறவுகளுக்கு உங்களுக்கு காது கட்டின உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தங்கள் எல்லாருக்கும் சொல்லி உங்களோட பலாலி காணிகள் உங்களோட இதுகள் பிரதிகளை கொண்டாந்து தர சொல்லி சொல்லியிருக்கிறார்.
கொண்டு போட்டோ காப்பி மட்டும்.
ஓ அது ஏற்கனவே சங்கங்களில் பதிஞ்சபடி
ஃபோட்டோ காப்பி கொண்டாந்து இல்லை இல்லை,
அதுகள் இல்லை, இப்போ இவங்கள்ட்ட நாங்கள்
அப்படியே இருக்கு
இதை கேளுங்க, எங்களோட ஏஜி ஆஃபீஸில் எல்லாம் இருக்குது.
கொடுக்கணும்.
இருக்கு.
ஆனால் இவே புதிய ஆட்கள் இல்லோ.
ஓ
இப்போ நாங்கள் இப்போ இந்த அளவு கட்டில் நாங்கள் கொண்டு போய் ஒரு உறுதியை கொடுக்குறோம்ன்றால் அவன் கேட்பான், இந்தளவு பேரும் இடம்பெயர்ந்திருக்கணுமோண்டு அவருக்கு அவை தெளிவில்லை தானே.
காப்பான் இருக்கு. ஓ
மற்ற இவே புதுசு. இப்போ நாங்கள் முந்தி அரைச்ச மாவைத்தானே அரைச்சி கொண்டு இருந்தோம்.
புதுசு.
அதுதான் அதுதான்
ம்
நாங்கள் நடுக போய் கதைக்கிறது ஒரு அரசியல் எங்கள் தமிழ்
கதைக்கிறது.
இப்போ உங்களுக்கு இருக்கிற
ம்
அரசியல் கட்சியோட கதைக்க நீங்கள் போங்க.
எல்லாரும் அந்த கொஞ்சம் ஆக்கள் கூட்டத்துக்கு வந்தால் சரிதான்.
அதே மாதிரி இப்போ கடைசி முயற்சியாக நாங்கள் இப்போ இவர் எங்களோட கடத்தொழில் அமைச்சரோட போய் கதைச்சோம்.
என்ன
ஓ அதெல்லாம் செய்யலாம், என்ன பலப்படுத்துங்கோண்டா நீ கொண்டு போய் என்ன கொண்டே விட்டா தானே அப்போ நான்
அவர்கிட்ட கதிரை உடைஞ்சு போச்சு, அவருக்கு ஒரு
நாங்கள் போய்க்க தானே சொன்னேன்.
பலப்படுத்தும். ஓ
கதிரை உடைஞ்சு போச்சு, அவருக்கு அதை பலமாக போட்டு விட்டு
அது
எல்லாம் காணும். அதெல்லாம் அவர் செய்தது சரியோ புள்ளியோ அது முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சுது எங்களுக்கு.
இனி நடக்க போகிறத பார்ப்போம்.
இப்போ புதுசு.
இது புதுசு புதுசு.
அப்போ நாங்களும் எங்களோட அழுத்தத்தை நாங்களும் அவைக்கு கொடுத்து ஓ
இதுலேயும் போய் பார்ப்போம், நல்லது நடந்தால் சந்தோஷம்.
இல்லை தம்பி, நடந்து தீரும், நடந்து தீரும்.
சந்தோஷம்.
அது எல்லாருக்கும் ஒரு விஷயம்.
அவர் பலமாக இருக்கணும், அவரை நாங்கள் பலப்படுத்தணும், அவ்வளோதான் கதை.
ஆமாம் சரி, வேறு என்ன ஐயா நேரம் இன்னும் ரெண்டு அமைப்போட
நாங்கள் போட்டுற போகிறோம்.
ஓ சந்திப்போம்.
கதைக்கணும் நாங்கள். இல்லை அது இல்லாட்டியும் பரவாயில்லை.
உறுதி இல்லை, என்ன உறுதியில்
ஓ உறுதி இல்லாட்டியும் பரவாயில்லை,
அங்கே
அங்கே எல்லாருக்கும்
ஆட்கள் வந்து சமூகம் கொடுக்கணும்.
வந்து வர வேறு வேறு சொல்லுங்க சொல்லுங்க சொல்கிறாரு இந்த மாதிரி கேட்க
ஓ வேற யாரு அதுக்கு நிறையா தெரியுமா தடியர் மார்க்கண்டு தெரியுமோ?
பலாலி சந்திக்கிட்டே இருக்கிறோம்.
சந்திக்கிட்ட உதயலான வாசிதால விளங்கலையே.
அந்த நாங்கள் என்னென்னு கேட்டால் இப்போ வந்துருக்கிற அரசாங்கத்தோட கதைச்சிருக்கிறோம். எங்களோட பலாலி ரோட்டையும் திறந்து எங்களை குடியேற்ற சொல்லி அவைன்ற பிரமுகர் மாதிரி ஞாயிற்றுக்கிழமை இங்கே ஆரோக்கியமாக தான் கோயில் இருக்கல்லோ, அதில் வந்து இங்கே கொஞ்சம் தள்ளி நில்லுங்கோ. உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள் எல்லாரும் உறுதி பலாலிக்கு அதில் எங்கே உறுதி கிடந்தால் அந்த உறுதியின் பிரதியம் எடுத்து கொண்டு 9 மணிக்கு இங்கே இருக்கா வாருங்க ஆரோக்கியமாக.
எங்களிடம் பலாலி அம்மன் கோயிலடி.
ஓ, அது அவை எல்லாரோடையும் கதைச்சு நாங்கள் இப்போ நவரத்ன மாக்களோட எல்லாம் கதைச்சு நாங்கள் அவை சொல்கிறான்னு சொல்லியிருக்கிறோம். உங்களோட இடம் அங்கே சரியா குறிப்பாக பலாலியில்?
பலாலி அம்மன் கோயிலடி தான் வீடு.
ஓ,
பலாலி மேற்கு தோட்டம்.
மேற்கோ எங்கே கைலாயத்தில் ஒழுங்கு. ஆ, நீங்கள் ஆட்ட மகன்.
கதிரேசு மாதமுத்து.
ஆ, உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு?
70.
70. எந்த வயசு தானா? 70 வயசு. அப்புறம் அவருக்கு தெரிஞ்ச ஆக்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க. இதுக்கள் எங்களுக்கு ஒரு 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 ஸ்வீட் விழுந்த மாதிரி. இப்போ அவர் அங்கே எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ நாங்கள் அரசியல் கட்சிக்காகண்டில் எங்களோட இடம் விடுவிக்கப்படணும். இப்போ நாங்கள் கட்சிக்காக அதுக்கு இதுக்குன்னு இல்லை, எங்களோட முயற்சியால் இந்த காணிகள் விட்டு எங்களோட பாதை திறக்கணும். 4 பாதை கேட்டிருக்கிறோம். ஒன்று பலாலி ரோட்டு யாழ்ப்பாணம், மற்றது இந்த கீரிமலை ரோட்டு, மற்ற கட்டுவன் காங்கேந்துறையிலேருந்து நேரு அங்கே போகிற பாதை.
காங்கேந்துறையிலேருந்து அங்கே போயிடாது.
ஓ, அதான் திறக்க சொல்லி அதெல்லாம் அங்கே ஒரு ஆமின்ற இது இல்லை தானே. அவன் மாளிகை என்ன ஜனாதிபதி மாளிகைன்ட்டு தானே சும்மா வச்சிருக்கணும். மற்ற வந்து அச்சுவேலி கொட்டாப்புலத்தால் போய் கொத்தாவளானால போய் அங்கே போதே இல்லை, தெல்லிப்பிள்ளையால் போய் அராலிக்கு அந்த பாதை. மற்ற கட்டுவன் myliddy ரோட்டு அது இப்போ திறந்துடாக்கு என்றாலும் அந்த ஆஃபீஸெல்லாம் இன்னும் அந்த தண்ணியில் எல்லாம் கேட்டிருக்கிறோம். நீங்களும் வந்தால் தான் உங்களோட நிலப்பாட்டை அங்கே சொல்லலாம். சரியோ? பாருங்க. சரி சரியோ. இப்போ நீங்கள் எல்லாரும் இப்போ நீங்கள் வரவணும். வார ஞாயிற்றுக்கிழமை 9 மணிக்கு ஆரோக்கிய மாதா கோயில் அடிக்கு வந்தால் உங்கள் வரைக்கும் உங்களோட உறுதிகளை கொண்டு வந்தால் சரி. ஓ, இவே சொட்டு வேலை அவரும் இவர் எங்கட பக்கம் தான் கூட இருந்தது.
உங்களை வடிவா தெரியும்.
மார்க்கண்டு என்னென்ன செல்லத்து தமக்கு என்ற பேரும் தான் இவர் ஞானவாக்கியம்.
உங்களோட வடிவா தெரியும்.
ஓ, மார்க்கண்டு.
உங்களுடைய அப்பா தானே நல்ல சிவல நல்ல
அங்கே அப்படி இல்லை. நீங்கள் எலெக்ஷனுக்கு முன்னுக்கு ஒருக்கா மக்களை வந்து சந்திச்சிங்கண்டா எங்களோட தாற்பயம் தெரியும். அப்போ கேட்டார், ஆமி இருக்கிற காணிகள் பிடிச்சி வச்சிருக்கிறது அவைக்கு தேவையான காணி. நான் சொன்னேன் இல்லையான்னு சொன்னேன். அவைக்கு தேவையான காணி இல்லை. அவை எங்களோட காணிக்கு தோட்டம் செய்யணும், அவைன்ற இதுக்கு தேவையில்லை. அப்போ அவர் சொன்னார், அப்போ ஒரு நாளைக்கு சந்திப்போம் மக்களை என்று. அப்போ வார 13ஆம் தேதி 9 மணிக்கு ஆரோக்கிய மாதா கோயிலில் அவர் வார கடற்கரை.
எல்லாருக்கும்
அப்போ அப்போ எல்லாருக்கும் அதை உங்களுக்கு செய்தி எட்ட. இப்போ நான் மகாலிங்கத்தோட இருக்க கதைப்பேன். மகாலிங்கம் இந்த மானம்புரா புள்ள கோயிலுக்கு வருவார் மகாலிங்கம். வசாவன் சின்ன குளத்தில் என்னோட படித்த பொடியன் ஒருத்தன், அவன் தான் அந்த கோயிலுக்கு பொறுப்பு. நீங்கள் வசாவன் சின்ன குளத்தில் படிச்ச நீங்கள்?
அங்கே தான் படித்தேன். நீங்கள் எத்தனை ஆண்டு படிச்சீங்க?
நாங்கள் 82 72.
72.
ஆ ஆ
82ல் லெவல் எடுத்தேன். நான் ஐலாங்க ரேடியோ மார்க் ஐலாண்ட் இருக்கிறாங்க அவன் பேட்ச்.
ஓ ஆ வந்து பச்சா.
ஃபுட்பால் விளையாண்டுறாங்க.
அப்போ நாங்கள் முந்தி நடந்து தானே அதால் போய் வர நாங்கள்.
ஓ
அப்போ மாலிங்கத்தின் தாப்பம் தான் இந்த முந்தி அந்த ஒவ்வொரு பாடம் முடிய மணி அடிக்கிறது அவர்கிட்ட மகன் தானே.
ஆ ரைட்.
அப்போ அவர்களோட நாங்கள் டெலிஃபோனில் கதைப்பேன். இப்போ கூடிய வரைக்கும் ஒருக்கா ஆட்களை ஒருக்கா 9 மணிக்கு
சரி, நாங்கள் 9 மணி தான் விளையாடுவோம்.
உறுதி
உறுதின்ற கொப்பியை கொண்டு வந்தால் அவருக்கு அந்த கொஞ்சம் தொகையை காட்டலாம் இல்லை இவ்வளோ.
எங்கள் தம்பி இடம் இருக்குது, முதல் பிறப்புக்கு இருக்கு, நான் கொண்டு வரேன்.
ஆ சரி சரிங்க, ஓகே.
யார் யாருக்கு சொல்லணும்?